ஃப்ரெண்ட்ஸ், கடந்த 10ஆம் தேதி டெல்லியில் செங்கோட்டைக்கு அருகில் கிட்டத்தட்ட 13 பேர் சூசைட் பாம்பர்னால கொல்லப்பட்டார்கள் என்பது தெரியும். இது சம்பந்தமாக ஏற்கனவே நான் ஒரு சில வீடியோக்கெல்லாம் போட்டிருந்தேன். இப்போ அந்த தற்கொலை தாக்குதலில் ஈடுபட்ட டாக்டர் உமர் முகமது நபி ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இந்த தற்கொலை தாக்குதல் நடத்தியிருக்கார்.
One of the very misunderstood concept is concept of what has been labeled as suicide bombing. It is martyrdom operations, and it is being known in Islam. There are multiple contraindications, but there are multiple arguments that have been brought against it. Martyrdom operations. When a person presumes that he is going for sure die at a particular place at a particular time, he goes against the presumption that a particular is going to die in a particular situation. Is not, we don't have situation.
அந்த வீடியோ வந்து ஜம்மு காஷ்மீர் போலீஸ் பிலால் அப்படிங்கிற ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணப்போ அவர்கிட்ட இருந்த செல்போனில் இந்த வீடியோ இருந்திருக்கு. இந்த வீடியோவை ஃபொரன்சிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்காக அனுப்பிச்சு இது உண்மையான வீடியோவா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறாங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே புலன் விசாரணை அமைப்புகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்தியாவில் இது போன்ற திட்டமிட்ட தீவிரவாத பயங்கரவாத செயல் அரங்கேறி இருப்பது இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ் இவர்களுக்கு எல்லாத்துக்குமே அதிர்ச்சி. இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு டாக்டர் உமர் முகமது நபி? அதில் சூசைட் அப்படின்னா என்ன, சூசைடை பற்றியும் மாற்றிடம் அப்படின்னு சொன்னால் தன் உயிரை மாய்த்து கொள்ளுதல், இதற்கும் வித்தியாசம் இருக்குது. இது ரெண்டை பற்றியும் மக்கள் எல்லாம் வந்து பல்வேறு விவாதங்கள் நடத்தியிருக்கிறாங்க, பல்வேறு மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதான் சொல்றாரு கான்ட்ராடிக்ஷன்ஸ், ஆர்கியூமெண்ட், இதை பற்றியெல்லாம் மக்கள் வந்து செஞ்சுருக்காங்க. மாற்றிடம் அப்படின்னு சொன்னால் தன் உயிரை தியாகம் செய்தல். எந்த இடத்தில் எப்பொழுது தான் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று ஒருவன் தீர்மானிக்கின்றானோ அதுதான் தியாகம், மாற்றிடம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல இங்கிலீஷ் லாங்குவேஜில் அவர் வந்து இதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டுமல்ல, நிறைய நபர்களுக்கு குழப்பம் இருக்கின்றது. என்னை பொறுத்தளவில் இது ஒரு மாற்றிடம், உயிரை மாய்த்து கொள்ளுதல். உயிருக்கு யாரும் பயப்படக்கூடாது. மாற்றீர் என்று சொல்லுவர். எப்பொழுது இறக்கப் போகிறார் என்பதை அவர் தீர்மானிக்கிறார். அது இறைவனுடைய வழி, அதன்படி அவன் செயல்படுகிறான். அதுதான் தன் இன்னுயிரை மாய்த்து கொள்ளுதல், தியாகம் செய்து கொள்ளுதல் மாற்றிடம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வீடியோ வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. இதை பொறுத்தளவில் இந்த டாக்டர் எப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னா, சூசைட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் இவருடைய அறையை வந்து காவல்துறையினர் சோதனை செய்து இவருடைய சகாக்கள் ஒரு சிலரை கைது செய்து கிட்டத்தட்ட வெடிமருந்துகள் 3500 கிலோவுக்கு மேல் கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதற்கு பின்புதான் இந்த காணொலியை தானாகவே ரெக்கார்ட் செய்திருக்கிறார். இதை வேற யாருமே வந்து ரெக்கார்ட் பண்ணல, இவரே வந்து ஒரு செல்ஃபாக தான் பேசி இந்த வீடியோ எடுத்து அவருடைய குரூப், அந்த டெலிகிராம் சேனல்னு வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த குரூப்பில் வந்து பகிர்ந்து கொள்கிறார். இது வந்து இவருடைய செல்போனிலிருந்து இந்த வீடியோவை வந்து புலன் விசாரணை அதிகாரிகள் எடுக்கவில்லை. ஜம்மு காஷ்மீரில் இவருடைய சகாக்களில் ஒருவரான பிலால் அப்படிங்கிறவரை கைது செய்கிறார்கள். அந்த நபரிடமிருந்த செல்போனில் இந்த வீடியோ இருக்குது. இந்த வீடியோவை பார்த்த உடனே புலன் விசாரணை அதிகாரிகளுக்கு ஒரு அதிர்ச்சி. ஏனென்று சொன்னால், இதை பொறுத்தளவில் படித்தவர்கள், அதுவும் மருத்துவர்கள், அவங்கள வந்து மூளை செலவை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் இது மிகவும் ஒரு ஆபத்தான செயல். வேறொரு நாட்டிலிருந்து இந்தியாவில் இருக்கின்ற படித்தவர்களை, மருத்துவர்களை பிரெயின் வாஷ் மூலமாக, அதாவது ரேடிக்கலைசேஷன் சொல்லுவாங்க, ஆன்லைன் ரேடிக்கலைசேஷன், இணையதளம் வாயிலாக அவர்களுடைய எண்ணத்தை மாற்றி தீவிரவாதிகளுடைய குறிக்கோளுக்கு தகுந்தாற்போல் இவர்களை ஒருங்கிணைத்து செயல்பட வைத்தல். இதை செயல்பட வைக்கிறவர்கள் பேர் தான் ஹேண்ட்லர்ஸ். அவங்க எங்கே இருக்காங்கன்னா, இந்த ஹேண்ட்லர்ஸ் பாகிஸ்தான், துருக்கி இது போன்ற நாடுகளில் இருப்பதாக தெரிகிறது. இந்த தீவிரவாத செயல்களை ஆன்லைன் ரேடிக்கலைசேஷன் இதை செய்தவர்கள் யாருன்னு கேட்டால் ஜெய்சி முகமது. உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு, இங்கு தடை செய்யப்பட்டு, இது பயங்கரவாத அமைப்பு என்று தடை செய்யப்பட்டு இது பாகிஸ்தானில் இயங்கிக் கொண்டு வருகிறது. இந்த ஜெய்சி முகமதனுடைய இலக்குகளைத்தான் இந்த பிரிசிஷன் ஸ்ட்ரைக் இதில் வந்து நம்ம நாட்டுடைய விமானப்படை, இராணுவம் இதெல்லாமே வந்து தாக்கி அழித்தார்கள். இப்போ கடைசியாக அந்த பெஹல்காம் அட்டாக் வந்து ஜம்மு காஷ்மீரில் நடந்த பின்பு நம்முடைய விமானப்படை இந்த ஜெய்சி முகமது அவர்களுடைய இலக்குகளை அழித்தார்கள். அவர்களுடைய இந்த மூளைச்சலவை தான் இது போன்ற மருத்துவர்கள், படித்தவர்கள் எல்லாம் இந்த தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த சூசைட் பாம் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறாரு. ரெக்கார்ட் பண்ணிட்டு இவர் அந்த செங்கோட்டைக்கு அருகில் உள்ள அந்த டிராஃபிக் சிக்னல் பகுதியில் அந்த ரெட் லைட் விழுந்த பின்னாடி மெதுவாக போய் வெடிக்க வைக்கிறார். இதுவரையிலும் என்ன ஒரு யூகம் இருந்ததுன்னு சொன்னால், இது ஒரு எதிர்பாராத விதமாக இந்த வெடிகுண்டு வெடித்து விட்டது, இவர் வேறு ஏதோ இடத்தில் வெடிக்க வைப்பதற்காக தான் திட்டம் போட்டிருந்தார், ஆனால் திடீர்னு வந்து அந்த டிராஃபிக் சிக்னல் பக்கத்தில் வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தியரி இருந்துச்சு. ஆனால் இந்த வீடியோ வந்ததன் மூலமாக இவர் திட்டமிட்டே அந்த இடத்தில் இந்த தற்கொலைப்படை தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார், அந்த வெடிகுண்டுகளை வெடிக்க செய்திருக்கிறார் என்பது இதிலிருந்து தெரிகிறது. எப்படி இருந்தாலும் இது போன்ற வீடியோக்களின் மூலமாக தெரிந்து கொள்வது என்னவென்றால், படித்தவர்கள், மருத்துவர்கள் இவங்க வந்து நிறைய நிதி திரட்டியிருக்காங்க. இந்த நிதி வந்து ஒரு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன், தொண்டு நிறுவனங்களுக்கு வந்து இந்த நிதி திரட்டப்படுவதாக சொல்லி இது போன்ற பயங்கரவாத செயல்களுக்கு அவர்கள் இந்த நிதியை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதனால் வந்து உளவு அமைப்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை மற்றும் அதிர்ச்சி. ஏனென்றால் இதுவரையிலும் அவங்க கண்காணித்து வந்தது ஜம்மு காஷ்மீர், நம்முடைய பஞ்சாப் பார்டர் ஏரியா, குஜராத் பார்டர், இது போன்ற பகுதிகளில் இருக்கின்ற ஊடுருவி வருகின்ற தீவிரவாதிகளை பற்றித்தான் அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். பாகிஸ்தானிலிருந்து காஷ்மீருக்கு வருகின்ற எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தீவிரவாதிகளை பற்றி அவர்கள் மீது தான் இவர்கள் உளவு அமைப்பினர் ஒரு கண் வைத்திருந்தனர். ஆனால் இந்தியாவில் உள்ள நம் நாட்டு மக்களே வெளிநாட்டிலிருந்து மூளைச்சலவை செய்யப்பட்டு இது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள் என்பது ஒரு அதிர்ச்சியான முதல் முதலாக ஒரு நடந்த சம்பவமாக தெரிகின்றது. இதில் வந்து மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கிறதாகவும் அதை இந்த புலன் விசாரணை அமைப்புகள் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். இது வந்து எப்படி இவங்கெல்லாம் கம்யூனிகேட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பாகிஸ்தான், துருக்கியில் இருந்த ஹேண்ட்லர்ஸ் எல்லாமே இவர்கள் தனியாக வந்து ஒரு சேனல், உங்களுக்கெல்லாம் நிறைய சேனல் இருக்குது. இப்போ வாட்ஸ்அப், இந்த ஃபேஸ் டைம், இது மாதிரி கன்ஃபைட், இது போன்ற நிறைய செயலிகள் இருக்கின்றன. அந்த செயலிகளை வந்து பார்த்தீங்கன்னா என் டு என் என்கிரிப்ஷன் இருக்கும். நம்ம பேசுகிறதோ அல்லது வீடியோ மூலமாக வர்றதோ இந்த டெக்ஸ்ட் மெசேஜோ எதையுமே வந்து இந்த உளவு அமைப்புகள் கண்டுபிடிக்க முடியாது. எனவே அப்படிப்பட்ட செயலிகளை இவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இதனால் தான் உளவுத்துறையினர் இதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிகழ்வு, இந்த பயங்கரவாத தீவிரவாத செயல் நடப்பதற்கு முன்பு அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்போ இதில் வந்து ஒரு மதத்தினர் மட்டுமல்ல, பல்வேறு மதத்தினரும் இதில் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஏன்னா உளவு அமைப்புகள் வந்து ஒரு பர்டிகுலர் அமைப்பிலிருந்தோ அல்லது பர்டிகுலர் சமூகத்திலிருந்தோ அல்லது குறிப்பிட்ட சமூகத்திலேயோ அல்லது குறிப்பிட்ட ரிலிஜியனிலிருந்தோ கிடையாது, எல்லா ரிலிஜியன்ஸிலிருந்தும் இருக்கிறது என்ற கோணத்திலும் இந்த புலன் விசாரணை அமைப்புகள் தங்களுடைய விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் பொதுமக்கள் பாதிக்கப்படவே கூடாது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடாது. அதற்கு பொதுமக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். அதுபோன்று உளவு அமைப்புகள் மற்றும் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ், பாதுகாப்புத்துறையினர், காவல்துறையினர் இவர்களும் விழிப்போடு இருந்தால் நிச்சயமாக இது போன்ற செயல்களை தடுக்க முடியும்.